வணக்கம். இது Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக வெடித்த போராட்டம். 12 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு கைபேசி தடை, அமைச்சர் விளக்கம். 2026 பாதீடு தொழிற்சங்கங்களின் அதிரடி கோரிக்கைகள். இன்று நாட்டின் 4 இடங்களில் ஆழிப்பேரலை பயிற்சி. பாரிய அச்சுறுத்தல், கொழும்பு பகுதிகளில் போதைக்கு அடிமையாகும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அரச ஊழியர்கள் விதிமுறைகளின்படி செயல்பட வேண்டும், வஜிர அபேவர்த்தன தெரிவிப்பு. பிலிப்பைன்ஸை ஆட்டி படைக்கும் புயல், சிக்கி தவிக்கும் மக்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நேற்று பிற்பகல் 4 மணிக்கு ஆரம்பமான போராட்டம் மாலை 6 மணிக்கு நிறைவடைந்திருந்த நிலையில் இன்று காலை மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் 12 வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் கைபேசி பயன்படுத்துவதை தடுப்பதற்காக முன்மொழியப்பட்ட யோசனைகள் தற்போது ஆலோசனை மட்டத்திலேயே இருப்பதாக பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னர் குறிப்பிடத்தக்க கலந்துரையாடல் தேவைப்படும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை குறித்து அரசாங்கத்திற்குள் இதுவரை உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் எதுவும் நடைபெறவில்லை என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவித்துள்ளார். நாங்கள் இன்னும் எதையும் விவாதிக்கவில்லை, இது ஒரு கருத்து மட்டுமே. இதை செய்ய வேண்டுமானால் நீதி அமைச்சு போன்ற பிற அமைச்சுக்களுடன் கலந்தாலோசித்து செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். சில நாடுகள் ஏற்கனவே இத்தகைய நடவடிக்கைகளை முன் நடைமுறைப்படுத்தியுள்ளன என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். முன்னதாக 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசிகளை வைத்திருப்பதையோ அல்லது பயன்படுத்துவதையோ தடுக்கும் ஒரு தடையை அரசாங்கம் அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அறிவித்திருந்தார். இந்த முன்மொழிவு சிறுவர்களை பகிரப்பட்ட திரையில் அதிக நேரம் செலவழிப்பதில் இருந்தும் தீங்கு விளைவிக்கும் இணைய உள்ளடக்கத்திற்கு ஆளாவதில் இருந்தும் பாதுகாப்பதையும் ஆரோக்கியமான சமூக தொடர்புகளையும் ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள நிலையில் பல்வேறு துறைகளின் தொழிற்சங்கங்கள் முக்கிய பல கோரிக்கைகள் மற்றும் முன்மொழிவுகளை முன்வைத்துள்ளன.
கல்வித்துறை சார்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்.
எதிர்வரும் பாதீட்டில் தங்களது வேதன நிலுவையில் எஞ்சியுள்ள 2/3 பகுதியை உடனடியாக பெற்றுக் கொள்வதற்கான தீர்வுகளை ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்விக்காக ஒதுக்கீடு செய்வது என்ற போராட்ட முழக்கத்தின் அடிப்படையில் தற்போதைய பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சரின் இந்த உறுதிமொழி குறித்த சரியான அறிவிப்பை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும். மாணவர்களுக்கான அபியாச புத்தகங்களின் விலையை குறைப்பது குறித்து ஆட்சிக்கு வரும்போது வழங்கப்பட்ட வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே சுகாதாரத்துறை தொடர்பான சில பாதீட்டு கோரிக்கைகள் குறித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க குறிப்பிட்டார். நாட்டில் நடைமுறையில் உள்ள அதிக வரி விதிப்பு கொள்கை தொடர்பாக கடும் பிரச்சினை நிலவுவதாகவும் தொழில் வல்லுநர்கள் மற்றும் மருத்துவர்கள் மாதாந்த மற்றும் வருடாந்த அடிப்படையில் மிகப்பெரிய வரித்தொகையை செலுத்த வேண்டியுள்ளதாகவும் கவலை தெரிவித்தார். இந்த பாதீட்டில் தொழில் வல்லுநர்கள் மற்றும் மருத்துவர்களுக்காக சாத்தியமான மற்றும் நியாயமான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார்.
உலக ஆழிப்பேரலை விழிப்புணர்வு தினத்தையொட்டி இன்று காலை 8:30 மணியளவில் நாட்டின் 4 இடங்களில் இந்திய பெருங்கடல் ஆழிப்பேரலை பயிற்சி நடத்தப்பட்டது.
அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்தார். எனவே இன்றைய தினம் ஆழிப்பேரலை குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்கின்றது. யுனெஸ்கோவின் அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்களின் கீழ் நடத்தப்படும் இந்த பயிற்சி திட்டத்தில் மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், காலி மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 கிராம சேவையாளர் பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள 28 நாடுகள் இன்று இந்த நிகழ்ச்சியை அமுல்படுத்த உள்ளதாகவும் சுமாத்ரா பிராந்தியத்தை பாதிக்கும் சுனாமி நிலைமைகளை இலங்கை எவ்வாறு பதிலளிக்கிறது என்பது குறித்து இந்த நிகழ்ச்சியில் முன்பயிற்சி அளிக்கப்படும் என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்தார். அதன்படி காலை 8:30 மணியளவில் களுத்துறை மாவட்டத்தில் பிரதான தேசிய பயிற்சி என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களில் போதைக்கு அடிமையாகும் பெண்களின் எண்ணிக்கை துரிதமாக அதிகரித்து வருவது குறித்து சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சு பாரிய கவலையை வெளியிட்டுள்ளது.
அண்மைய தகவல்களின் அடிப்படையில் அதிக எண்ணிக்கையிலான இளம் பெண்களும் யுவதிகளும் பல்வேறு போதைப் பொருட்களுக்கு பயங்கரமான விகிதத்தில் அடிமையாவதை காட்டுவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பிரிவுகள் மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை ஆகியவற்றின் தரவுகளின்படி பெண்களிடையே ஐஸ் மாத்திரைகள், மதுபானம் மற்றும் சிகரெட் பாவனையின் பயன்பாடு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி பெண்கள் போதைக்கு அடிமையாதல் அவர்களின் குழந்தைகளின் அறிவுசார் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு ஒரு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அமைச்சர் எச்சரித்தார். இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கும் தேவையான ஆதரவு மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளை வழங்குவதற்கும் அமைச்சு ஏற்கனவே ஒரு விசேட வேலை திட்டத்தை உருவாக்க தொடங்கியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார்.
அரசு ஊழியர்கள் அரச சுற்று நிறுவனம் மற்றும் நிதி அமைச்சின் ஒழுங்கு விதிகளுக்கு அமைய அரச ஊழியர்கள் செயற்பட வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டு கொழும்பு புதுக்கடை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்த முன்னாள் பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகர் சரித்த ரத்வத்தேயின் வழக்கு விசாரணை முடிவடைந்த பின்னர் நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். சரித்த ரத்வத்தே 1980 காலப்பகுதியில் நாட்டில் இளைஞர் சேவை மன்றத்தை ஏற்படுத்துவதற்கும் அதனை முறையாக நாட்டிற்கு பிரயோனமான முறையில் மேற்கொள்ளவும் அதற்கு தலைமைத்துவம் வழங்க அரசு அதிகாரியாகவே அவரை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதேபோன்று அவர் 2001 காலப்பகுதியில் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்திருந்த சந்தர்ப்பத்தில் நிதியமைச்சின் செயலாளராக இருந்து பாரிய சேவையை மேற்கொண்டு பொருளாதாரத்தை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்த அதிகாரியாகவே நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதேபோன்று 1988 காலப்பகுதியில் ஜனசவிய திட்டத்தை ஆரம்பிக்கும் போது அதற்காகவும் ரணசிங்க பிரேமதாச ஜனாதிபதிக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்கிய அரசு அதிகாரியாகவே நாங்கள் அறிந்திருக்கிறோம். மேலும் நாங்கள் நாட்டில் மிகவும் சிந்தனையுடனேயே நாட்டில் செயற்பட வேண்டியிருக்கிறது. அரசு அதிகாரிகள் எடுக்கும் தீர்மானங்களின் போது அரசாங்கத்திற்கு லாபம் ஏற்பட்டால் நாங்கள் நன்றி கூறுவதில்லை. இவ்வாறு இல்லாவிட்டால் அரசாங்கத்திற்கு நன்மை பயக்கும் சந்தர்ப்பங்களில் அதில் அவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில்லை எனவும் குறிப்பிட்டார்.
பிலிப்பைன்ஸை தாக்கிய கல்மேகி புயல் காரணமாக குறைந்தது 66 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
புயல் காரணமாக 5 லட்சத்துக்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்திருந்த நிலையில் மேலும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களின் மீட்புப் பணியில் ஈடுபட்ட வானூர்தியிலிருந்து 6 ராணுவ வீரர்கள் உள்ளடங்குவர். அதிகமான மக்கள் வீட்டு கூரைகளில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் அவர்களை மீட்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிகரித்து வரும் புயல் காரணமாக மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கிட்டத்தட்ட 100 துறைமுகங்களில் 3500க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் சரக்கு பார ஊர்தி ஓட்டுநர்கள் சிக்கி தவிப்பதாக அந்த நாட்டு கடலோர காவல்துறை தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக வெடித்த போராட்டம். 12 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு கைபேசி தடை, அமைச்சர் விளக்கம். 2026 பாதீடு தொழிற்சங்கங்களின் அதிரடி கோரிக்கைகள். இன்று நாட்டின் 4 இடங்களில் ஆழிப்பேரலை பயிற்சி. பாரிய அச்சுறுத்தல், கொழும்பு பகுதிகளில் போதைக்கு அடிமையாகும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அரச ஊழியர்கள் விதிமுறைகளின்படி செயல்பட வேண்டும், வஜிர அபேவர்த்தன தெரிவிப்பு. பிலிப்பைன்ஸை ஆட்டி படைக்கும் புயல், சிக்கி தவிக்கும் மக்கள்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.